அவைக்கு அஹ், தலைமை தாங்குகின்ற தலைவர் அவர்களே, இன்றைய தினம் செயற்கை நுண்ணறிவு அஹ், தொழில்நுட்பமானது தேசிய பாதுகாப்பு மற்றும் அஹ், மதங்கள் தொடர்பில் ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள் தொடர்பாக இங்கே ஒரு விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அஹ், இன்று உலகம் அஹ், இந்த செயற்கை நுண்ணறிவை நோக்கி வேகமாக சென்று கொண்டிருக்கின்றது. அஹ், குறிப்பாக அஹ், வல்லரசு நாடுகள் இந்த செயற்கை தொழில்நுட்பங்களை அஹ், அதிஉச்ச அளவிலே தங்களுடைய அஹ், பாதுகாப்பு துறையிலே அஹ், பயன்படுத்தி கொள்வதிலும், அதற்கு அப்பால் அஹ், விவசாயத்துறை உள்ளிட்ட அஹ், பொருளாதாரம் சார்ந்த அஹ், பொருளாதார முன்னேற்றங்களில் அந்த செயற்கை நுண்ணறிவை புகுத்துவதிலும் அஹ், மிக தீவிரமாக அஹ், கவனம் செலுத்தி வருவதையும், அஹ், அவர் சில நாடுகள் அஹ், ஒரு மிக அஹ், தீவிரமான அளவுக்கு அந்த விடயத்திலே முன்னேறி இருப்பதையும் நாங்கள் அஹ், நாளாந்தம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த இடத்திலே இந்த தொ- செயற்கை நுண்ணறிவு என்பது அஹ், பல பிரச்சனைகளையும் ஆபத்துகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகவும் அஹ், இருப்பதையும் அறியக்கூடியதாக இருக்கின்றது. அஹ், அந்த செயற்கை நுண்ணறிவு அஹ், செயற்கை நுண்ணறிவை நாங்கள் முன்னேற்றத்திற்காக அஹ், பயன்படுத்துவதற்கும் அதே நேரத்தில் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகளை கட்டுப்படுத்துவதற்கும் எங்களுடைய சமுதாயம் அஹ், மிகவும் கல்வி அறிவுடைய தொழில்நுட்ப அறிவுடைய ஆம், அஹ், ச- இளம் தலைமுறைகளை வளர்த்தெடுக்க வேண்டிய பொறுப்பு, அந்த சர்வதேச சமூகத்தோடு போட்டியிட்டு நாங்களும் இந்த அறிவை வளர்த்து கொள்ள வேண்டிய கடப்பாடு அஹ், எங்களுக்கும் இருக்கிறது. அஹ், அந்த வகையிலே அஹ், நாடென்ற வகையில் அதை நீங்கள் எவ்வாறு செய்ய போகிறீர்கள் என்பது எங்களுக்கு தெரியாது, அதை நீங்கள் தான் சொல்ல வேண்டும். ஆனால் என்னை பொறுத்தவரையிலே அஹ், இந்த செயற்கை நுண்ணறிவை அஹ், நாங்கள் வளர்த்து கொள்ள வேண்டுமாக இருந்தால், இந்த நாடு வளர்த்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஆரோக்கியமான அஹ், பிள்ளைகள், அஹ், ஆரோக்கியமான மாணவர்கள், அம், ஆற்றல் அறிவுடையவர்களாக அவர்கள் வளர்த்தெடுக்கப்படுகிற பொழுதுதான் இந்த அஹ், தொழில்நுட்பத் துறையிலும் நாங்கள் முன்னேற்றத்தை காணக்கூடியதாக இருக்கும். ஆம், ஒரு உற்பத்தி துறையை எடுத்துக்கொண்டால் உற்பத்தி துறை சார்ந்தவர்கள் பல்கலைக்கழகங்களில் இருந்து வெளிவருகின்ற அஹ், பட்டதாரிகள் தங்களுடைய துறைக்கு பொருத்தமானவர்களாக அவர்கள் வெளிவர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். அவ்வாறானவர்களை இந்த பல்கலைக்கழகங்கள் இலங்கையிலே வெளியிடுகின்ற வெளி வெளியேற்றுகின்றனவா அஹ், என்ற ஒரு கேள்வி, ஆழமான ஒரு கேள்வி இருக்கின்றது. வடகிழக்கை எடுத்துக்கொண்டால் எங்களை பொறுத்தவரையிலே இலங்கையிலே புரியோடி போன ஒரு இனப்பிரச்சினை இருக்கிறது. அந்த இனப்பிரச்சினை இன்னமும் தீர்க்கப்படவில்லை. இவ்வாறான ஒரு சூழலிலே தேசிய பாதுகாப்பு என்பதனை காரணம் காட்டி வடகிழக்கிலே பணியாற்றுகின்ற படைகளும் போலீசாரும் அங்கிருந்து என்னத்தை எதிர்பார்க்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால், சமூக சீரழிவில் ஈடுபடுகின்ற இளைஞர்கள் யுவதிகளை பெரிய அளவிலே எதிர்பார்க்கின்றார்கள். அவர்களுக்கு அவர்களுக்கு தேவைப்படுகின்ற விடயம் தமிழ் இளைஞர்கள் யுவதிகள் ஒழுக்கமற்றவர்களாக, பண்பற்றவர்களாக, வன்முறை எண்ணம் கொண்டவர்களாக, குற்றமிழைத்தவர்களாக, குற்றவாளிகளாக அவர்கள் இனங்காணப்படுகின்ற பொழுதுதான் அவர்கள் இருக்கையிலே இருந்து கொண்டு இந்த குற்றவாளிகளை தங்களுடைய காலடிக்குள் வைத்துக்கொண்டு இந்த சமூகத்தை தேசிய பாதுகாப்பு என்ற போர்வையிலே தங்களுடைய காலடிக்குள் வைத்துக் கொள்ள முடியும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு அவர்களிடம் இருக்கிறது. இவ்வாறான ஒரு நிலை இருக்கிற வரைக்கும் ஒரு பொழுதும் இந்த நாடு இந்த உலகத்தோடு இந்த நவீன இந்த செயற்கை நுண்ணறிவு துறை சார்ந்த விடயத்திலே முன்னேற முடியாது என்பது எங்களுடைய வலுவான கருத்து. ஆகவே வெறுமனே சிங்களவர்கள் மட்டும் சிங்கள சமூகத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் மாத்திரம் ஒழுக்கமானவர்களாக நட்பண்புள்ளவர்களாக வளர்ந்தால் போதும், அவர்களை மாத்திரம் வைத்துக்கொண்டு இந்த நாட்டை நீங்கள் கட்டியெழுப்பி விடலாம் என்று நீங்கள் நினைத்தால் உங்களை போன்ற அடிமுட்டாள்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. தமிழ் மாணவர்களையும் சிங்கள மா முஸ்லீம் மாணவர்களையும் தமிழ் சமூகத்தையும் முஸ்லீம் சமூகத்தையும் ஒரு முழுமையான அடக்குமுறைக்குள் வைத்துக்கொண்டு அந்த சமூகத்தில் இருந்து ஒரு ஆக்கபூர்வமான முன்னேற்றகரமான செயல்பாடுகளுக்கு இடமளிக்காமல் ஒடுக்குமுறைக்குள் வைத்துக்கொண்டு இந்த நாட்டை நீங்கள் கட்டியெழுப்ப முடியாது. ஆகவே நீங்கள் முதலிலே நீங்கள் இந்த விடயங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டிற்குள் வாழுகின்ற சமூகங்கள் அனைத்தும் ஐக்கியமாகவும் ஒற்றுமையாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய ஒரு புறச்சூழலை நீங்கள் உருவாக்க வேண்டும். அவ்வாறு நீங்கள் உருவாக்க வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டிலே இனவாதத்திற்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அந்த இனவாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டுமாக இருந்தால் இலங்கையினுடைய ஒட்டியாட்சி முறைமை ஒழிக்கப்பட வேண்டும். ஒட்டியாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு எங்களை பொறுத்தவரையிலே ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை நீங்கள் கொண்டு வர வேண்டும். அந்த சமஷ்டி அரசியலமைப்பின் ஊடாக தமிழ் மக்களதும் முஸ்லீம் மக்களதும் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த சமத்துவமான ஒரு சூழல் ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அதனூடாக மாத்திரம்தான் இந்த நாட்டை நீங்கள் ஆரோக்கியமான வளர்ச்சி பாதையிலே கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கும், ஊழலை கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும், அதனூடாக நாங்கள் முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே நீங்கள் இந்த பாராளுமன்றத்திலே கோடானு கோடி செலவு நிதியை செலவிட்டு இந்த விவாதங்களை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த முயற்சிகளிலே ஆக்கபூர்வமான மாற்றங்கள் முடிவுகளை நோக்கி நீங்கள் செல்ல வேண்டும். அந்த வகையிலே எங்களை பொறுத்தவரையிலே நீங்கள் இந்த ஒற்றியாட்சி முறைமையை ஒழிப்பது என்பது நீங்கள் இந்த நாடு சவாலை எதிர்கொள்வதற்கான முதலாவது அடிப்படை அவசியமான ஒரு தேவையாக இருக்கிறது. எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் இன்று நாங்கள் உரையாடி கொண்டிருக்கின்ற இந்த நாள் எங்களை பொறுத்தவரையிலே ஒரு மிக முக்கியமான ஒரு நாள். நாற்பத்தோரு வருடங்களுக்கு முன்னர் எங்களுடைய தேசத்தின் மீது இலங்கை தீவு முழுவதும் பரவலாகவும் குறிப்பாக தமிழ் தேசத்தின் மீதும் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரும் போலீசாரும் சிங்கள காடியர்களும் கூட்டாக இன அழிப்பை கட்டவிழ்த்துவிட்டு பல்லாயிரக்கணக்கான தமிழர்களை கொன்று கோடானு கோடி சொத்துக்களை அழித்து ஒரு மிக பெரும் இனப்படுகொலை கட்டவிழ்த்து விடப்பட்ட ஒரு காலப்பகுதி. வெலிக்கடை சிறையிலே ஐம்பத்தி எட்டு தமிழ் கைதிகள் படுகொலை செய்யப்பட்டார்கள். குட்டிமணி தங்கத்துரை என்கின்ற ரெண்டு இளைஞர்கள் கண்கள் தோண்டி தோண்டப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள். அந்த சம்பவத்திற்கு பிறகு நேற்றைய தினம் நீதியமைச்சர் இங்கே மன்னிப்பு கோரினார். ஆனால் அதற்கு பிற்பாடு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலே ஒன்றரை லட்சம் மக்களை கோட்டாபய ராஜபக்ச தலை பாதுகாப்பு செயலாளராக இருந்து மஹிந்த ராஜபக்ச தலைமையிலே இங்கே ஒரு மிக பெரும் படுகொலை ஒன்று நடைபெற்றிருந்த இனப்படுகொலை நடைபெற்றிருந்தது.
Honorable M P, you have another two minutes.
அவற்றுக்கெல்லாம் எங்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. எங்களை பொறுத்தவரையிலே நடைபெற்ற இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை வேண்டும் என்பதில் நாங்கள் குறியாக இருக்கிறோம். ஆகவே நாங்கள் சிங்கள சமூகத்தோடு சேர்ந்து இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கு தயாராக இருக்கிறோம். அது நடைபெற வேண்டுமாக இருந்தால் இந்த ஒற்றையாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு எங்களுடைய தேச முறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையில் ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்பட வேண்டும். இப்பொழுது ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நடைபெறுமா இல்லையா என்பது தெரியவில்லை. ஆனால் அதற்கான நாட்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த வேளையிலே நாங்கள் கேட்கின்றோம், ஜனாதிபதி வேட்பாளர்கள் இலங்கையினுடைய ஒற்றையாட்சி முறைமை ஒழித்து ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கான ஒரு துணிச்சலான முடிவை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இந்த எங்களை பொறுத்தவரையிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய நிலைப்பாடு வடகிழக்கு தமிழ் மக்கள் இந்த தேர்தலை பகிஷ்கரிக்க வேண்டும் என்பது. ஏனென்று சொன்னால் நீங்கள் இந்த ஒற்றையாட்சியை நிராகரிக்க தயாரில்லை என்று சொல்லி சொன்னால் இந்த ஒற்றையாட்சியை ஒற்றையாட்சி அரசியலமைப்பை நீங்கள் பலப்படுத்துகின்ற அடிப்படையிலே தான் நீங்கள் இந்த தேர்தலிலே போட்டியிடப் போகிறீர்கள் என்று சொன்னால் அந்த கொள்கை அடிப்படையிலே வருகின்ற எந்த ஒரு பிரதான வேட்பாளருக்கும் தமிழ் மக்கள் வாக்களிக்க கூடாது. இரண்டாயிரத்தி அஞ்சில் தேசிய தலைவர் பிரபாகரன் எடுத்த முடிவின் அடிப்படையிலே அந்த தேர்தலை நாங்கள் புறக்கணிக்க வேண்டும். இதை நாங்கள் ஒரு பேரம்பேசலுக்கான ஒரு ஆயுதமாக நாங்கள் கருதுகிறோம். தேர்தல் நடந்தே ஆக வேண்டும். அது நடைபெறுகிற பொழுது நாங்கள் அதை புறக்கணிக்க வேண்டும். புறக்கணிக்கிற பொழுது வந்து உங்களுக்கு எங்களுடைய வாக்குகள் தேவை என்று சொல்லி சொன்னால் நீங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய அணுகுமுறையாக இருக்கிறது. இவ்வாறான ஒரு சூழலிலே தமிழ் மக்களில் பெரும்பாலானவர்கள் இன்று இந்த ஜனாதிபதி தேர்தலில் வெறுப்பு விரக்தி அடைந்திருக்கிறார்கள்.
Honorable M P, your time is over.
முடிகிறேன். வெறுப்படைந்திருக்கிற ஒரு சூழலில் அந்த மக்களோடு சென்று தேர்தலுக்கு வாக்களியுங்கள் என்று கேட்க முடியாத நிலைமையில் வடபகுதியில் இருக்கக்கூடிய சிவில் அமைப்புகளையும் அரசியல் தலைவர்களையும் வைத்துக் கொண்டு பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு சதி அரங்கேற்றப்படுகிறது. இங்கே ரணில் விக்ரமசிங்காவுக்கு இரண்டு ஆண்டு காலம் கால நீடிப்பு வழங்க வேண்டும் என்று சொல்லுகின்ற வடகிழக்கைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களே அங்கே பொது வேட்பாளர்கள் வேண்டும் என்று சொல்லி பொது ஒப்பந்தத்திலே கையொப்பமிடுகிறார்கள். இது ரணில், சஜித் பிரேமதாசா, அனுரகுமார திசாநாயக்க இந்த மூன்று பேருக்கும் ஒரு பொது தேவை இருக்கிறது. தமிழர்கள் பகிஷ்கரிப்பு என்கின்ற ஒரு ஆயுதத்தை கையில் எடுக்கக்கூடாது. அவர்கள் இளைஞர்கள் என்கின்ற அடையாளத்தை நிராகரிக்கின்ற ஒரு நிலைமை வரக்கூடாது.
Please wind up.
அப்படியானால் இந்த தேர்தல் பகிஷ்கரிப்பு தோற்கடிக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு நாடகம் அரங்கேற்றப்படுகிறது.
Honorable M P,
நான் முடிக்கிறேன். எங்களை பொறுத்தவரையிலே இந்த தேர்தலை வடகிழக்கு தமிழர்கள் முற்றாக புறக்கணிக்க வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு. அந்த அழைப்பை நாங்கள் விடுக்கிறோம். நீங்கள் தமிழர்களை அரவணைக்க வேண்டுமாக இருந்தால் ஒற்றையாட்சியை நீக்குகிறோம் என்கின்ற அஹ், அறிவிப்பை நீங்கள் வெளிப்படையாக செய்கிற பொழுதுதான் இந்த தேர்தலில் பங்கெடுப்பதா இல்லையா என்ற முடிவை நாங்கள் எடுக்க முடியும் என்று இந்த இடத்திலே கூறி விடைபெறுகிறேன்.